அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் எண்பத்தி ஒன்பது. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய எண்பத்தி ஒன்பதாம் நாள் பாடத்தை பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் எண்பத்தி ஒன்பதாவது பாடத்துல நாம் இரண்டு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸில் முதலாவது ஹதீஸானது அல்லாஹ் திருப்தி கொள்வான் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை பற்றி கூற வருகிறார்கள் என்று சொன்னால், ஒரு அடியானை பார்த்து அல்லாஹு தஆலா திருப்தி கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். எப்படிப்பட்ட அடியான் என்று சொன்னால், அவன் ஒருவேளை உணவு அருந்தி உணவு சாப்பிட்டு அந்த உணவுக்காக வேண்டி அவன் ஹம்து செய்யறான், அல்லாஹ் அல்லாஹை புகழ்றான். இன்னும் ஒருவேளை அந்த குடிபானத்தை ஒரு முறை அறிந்துட்டு அந்த குடிபானத்திற்காக அந்த தண்ணீருக்காக அல்லாஹு தஆலாவிடத்தில் அதற்கும் அவன் ஹம்து செய்கிறான், நன்றி பாராட்டக்கூடியவனாக அவன் புகழக்கூடியவனாக இருக்கிறான் என்ற இந்த விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட அந்த அடியான், தான் உணவு கொடுத்த தான் தண்ணீரை கொடுத்த அந்த அடியான், அந்த அடியானாகிறவன் அந்த தண்ணீரையும் உணவையும் அறிந்துவிட்டு அவன் ஹம்து செய்வானே, அல்லாஹ்வை புகழுவானே, அத்தகைய அடியானுடைய விஷயத்துல அல்லாஹு தஆலா திருப்தி கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான்.
அவனுக்கு அல்லாஹு தஆலா நன்மையை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற இந்த கருத்தில் சொல்லப்பட்ட இந்த ஹதீஸாக இது இருக்கு. அப்போ இதன் காரணமாக தான் அல்லாஹ் திருப்தி கொள்வான் என்ற தலைப்பின் கீழ் நாம் அமைத்திருக்கின்றோம். இன்னும் இந்த ஹதீஸினுடைய தர்ஜுமாக்களையும் கூடுதல் விளக்கத்தையும் நாம் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். இப்போ இரண்டாவது ஹதீஸாக தீங்கை விட்டும் தடுத்து கொள்ளட்டும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்ப இந்த ஹதீஸு எதை பற்றி சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், ஒரு சம்பவம். அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதில் தான் இந்த ஹதீஸாக நமக்கு அமைகிறது. இந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. அப்ப என்னன்னு சொன்னா, அது அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் சதக்கா என்பது, தர்மம் என்பது கடமையானதாக இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒருத்தர் வசதி படைக்கல, அவ்வளோ அவருக்கு வசதி இல்லை, அவரால் சதக்கா கொடுக்க முடியலன்னு சொன்னா அவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டவன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவருடைய கரங்களால் அவரு நல்ல உழைச்சி அந்த உழைப்பிலிருந்து அவரும் பயன்பெற்று மற்றவருக்கும் அவர் சதக்கா கொடுத்து கொள்ளட்டும் என்பதாக சொன்னாங்க. அதற்கும் சக்தி வரலை என்று சொன்னால் என்ன செய்யறது யார சொல்லதா என்று அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப கேட்டாங்க. அதற்கு தேவையுடைய இந்த உலகத்தில் துக்கமாக இருக்கக்கூடிய, தேவையாக இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு அவர் உதவி செய்யட்டும் என்பதாக சொன்னாங்க. அதற்கும் அவர் இயலவில்லை என்று சொன்னால் என்ன செய்யறது யார சொல்லலாம் என்பதாக கேட்ட பொழுது அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்பொழுது அவர் ஒரு நன்மையான காரியத்தின் பக்கம் அவர் ஏவிக்கொள்ளட்டும், பிற மக்களை ஒரு நன்மையான காரியத்தை கொண்டு அவர் ஏவட்டும், நலவான விஷயத்தை கொண்டு அவர் ஏவிக்கொள்ளட்டும் என்பதாக சொன்ன பொழுது அதற்கும் அவர் இயலவில்லை என்று சொன்னால், அதையும் அவர் செய்யவில்லை என்று சொன்னால் என்ன செய்வது யார சொல்லலாம் என்பதாக மீண்டும் கேட்ட பொழுது அவர் அப்போ தீமையான காரியத்தை விட்டும் தீங்கான காரியத்தை விட்டும் அவர் தன்னை தடுத்து கொள்ளட்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு பதில் கொடுத்தார்கள். அப்போ இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த ஹதீஸ்ல சொல்ல வராங்க. அப்போ இதற்காரணமாக தான் தீங்கை விட்டும் தடுத்து கொள்ளட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக சொன்ன இந்த வார்த்தையை தான் நம்ம இங்க தலைப்பாக நம்ம அமைச்சிருக்கோம். அப்போ இதற்கான கூடுதல் விளக்கத்தையும் தர்ஜுமாவையும் நம்ம ஹதீஸ் வாசிக்கும் போது நம்ம பார்ப்போம். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றிய விஷயத்தை தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நூற்றி நாற்பதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது நூற்றி நாற்பதாவது ஹதீஸாக இருக்கு என்பதை சொல்றாங்க. அர்ராபிஉ வல் இஷ்ரூன, இன்னும் இது இருபத்தி நான்காவது ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது இருபத்தி நான்காவது ஹதீஸ் என்பதை இங்கு நமக்கு சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அப்போ அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹு தஆலா, லயர்லா, அவன் நிச்சயமாக அவன் பொருந்திக் கொள்வான், திருப்திப்படுவான், அனில் அபதி, ஒரு அடியானை தொட்டும். எதை பொருந்திக் கொள்கிறான்? ஐயகுலல் அக்லத ஃபயஹமதுஹு அலைஹா, ஒரு அடியான் ஒரு உணவை சாப்பிட்டு அதற்காக அல்லாஹுவை புகழ்கிறானே, அதை அந்த அடியானை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருத்தம் கொள்கிறான் என்பதை இங்கு நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அவு அல்லது யஷ்ரப ஷர்பத ஃபயஹமதுஹு அலைஹா, அதாவது ஒரு குடிப்பினை அவன் குடித்து அவன் அருந்தி அதற்காக வேண்டி அவன் புகழ்வதை அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வான். அப்போ இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருவேளை சாப்பாட்டை ஒரு அடியான் உண்ணுட்டு சாப்பிட்டு விட்டு அந்த சாப்பாட்டத்திற்காக அவன் நன்றி செலுத்துறான். அப்போ இந்த உணவை கொடுத்தது எனக்கு யாரு? என்னுடைய ரப்பு. இந்த உணவு என்னுடைய உழைப்பாலோ இல்ல என்னுடைய ஒரு சாமர்த்தியத்தாலோ இந்த உணவானது எனக்கு கிடைக்கல. இந்த குடிபானம் என்பது என்னுடைய நாட்டத்தாலோ என்னுடைய உழைப்பாலோ இல்லை சாமர்த்தியத்தாலோ எதாலையும் இந்த தண்ணீர் எனக்கு யாரும் கொடுக்கல.
இந்த சாப்பாட்டையும் இந்த குடிபானத்தையும் எனக்கு வழங்கியது என்னுடைய ரப்பாக இருக்கின்றான். என்னை படைத்த என்னுடைய இரட்சகனான அந்த அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவாக இருக்கின்றான். அதன் காரணமாக நான் அவனுக்கு ஹம்து செய்கிறேன். எல்லா புகழும் அவனுக்கு தான் சொந்தம். எனக்கு உணவளித்த அந்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். எனக்கு தண்ணீர் பானத்தை எனக்கு புகட்டிய அல்லாஹிற்கே எல்லா புகழும் என்பதாக ஒரு அடியான் சாப்பிட்டுட்டு அவன் தண்ணி குடிச்சிட்டு அவ ஹம்து செய்யறான்னு சொன்னான், அல்லாஹுவை புகழ்றான்னு சொன்னா, இந்த ஒரு காரியம் அல்லாஹுவிற்கு ரொம்ப திருப்தியை தரக்கூடியதாக இருக்கு. அந்த அடியானை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்தக்கூடியவனாக இருக்கிறான். அந்த அடியானுக்கு அல்லாஹு தஆலா அதிகம் அதிகமான நன்மைகளை வழங்கி அந்த அந்த அடியானை அல்லாஹு தஆலா திருப்தி கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை இதுல சொல்ல வராங்க. அப்ப அல்லாஹுடைய திருப்தி ஒரு சாதாரணமான விஷயத்துல இருக்கு பாருங்க. இந்த உலக மக்களுடைய ஒவ்வொருவருடைய திருப்தி என்பது உடனே அடைந்து விட முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். நமக்கு ஒரு ஆளை பிடிக்கணும், நமக்கு திருப்தியான ஒரு ஆள் இருக்கணும்னு சொன்னா நமக்கு பிடிச்ச எல்லா செயலையும் அவர் செய்யணும்னு எதிர்பார்ப்போம். நமக்கு பிடிச்ச எல்லாத்தையும் செய்யணும், நம்மளை அவர் பகைக்கவே கூடாது, நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்டக்கூடாது, நமக்கு அடங்கி போகணும். இது போல பல ஷருத்து பல கண்டிஷனை வச்சு நம்முடைய திருப்தியை மற்றவனுக்கு கொடுப்போம். ஒரு அடியானுக்கு பிற மனிதருக்கு நம்மளுடைய திருப்தியை நம்ம கொடுக்கக்கூடியவளா இருக்கும் இந்த உலகத்துல. ஆனா அந்த ஈருலகத்தை படைத்த அந்த அல்லாஹு தஆலாவுடைய திருப்தி ஒரு சாதாரணமாக ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு ஒரு தண்ணியை குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லான்னு சொல்ற அடியானின் மீது அவன் திருப்தி படுறான்னு சொன்னா எத்தகைய ரப்பாக அவன் இருப்பான் என்பதை சிந்திச்சு பார்க்கணும். இப்ப எவ்வளவு சாதாரணமான விஷயத்திற்கு அல்லாஹுடைய பொருத்தம் என்பது நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு, அல்லாஹுடைய நன்மை என்பது நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் அறிவித்தார்கள். இன்னும் சொல்றாங்க வல் அக்லத், இந்த அக்லத்னு ஒரு வார்த்தையை இங்க சொன்னாங்களா இல்லையா? ஐய அக்குலல் அக்லத்த அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தையும் அதை எப்படி வாசிக்கணும் என்பதையும் சொல்றாங்க பாருங்க. பிஃபத்ஹில் ஹம்சதி, அந்த ஹம்சாவிற்கு ஃபத்தஹ செய்வது கொண்டு. அப்போ ஃபத்தஹ ஹம்சாவிற்கு அக்லத்னு வாசிக்கணும், இக்லத்தோ உக்லத்தோ வாசிக்க கூடாது, அக்லத் அப்படின்னு வாசிக்கணும்.
ஒஹிய இன்னும் அதுவாகிறது அல் கதுவத் அல் கதுவத்து அவில் அவில் ஆஷுவத் என்பதாக சொல்றாங்க. அப்போ கதுவத்துன்னு சொன்னா காலை உணவு, நாஷ்டான்னு சொல்றோமா இல்லையா, காலை உணவு. அந்த காலை உணவு உண்பதுதான் என்ன அந்த அக்கிலத்திற்கு சொல்லக்கூடிய வார்த்தை. அல்லது அஷுவத் ராத்திரி உணவு, இரவு உணவு சாப்பிட்றோமா இல்லையா, அந்த உணவிற்கும் அக்கிலத் என்பதா சொல்வார். அப்போ இங்க சொல்றது காரணம் ஐயா கூலல் அக்கிலத்தை, ஒரு காலை உணவோ அல்லது இரவு உணவையோ ஒருத்தவன் சாப்பிட்டதற்கு பின்னால் அவன் ஹம்து செய்கிறான் என்ற அர்த்தம் இங்க பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மதிய உணவு கணக்குல வராது, காலை உணவும் மாலை உணவும் இரவு உணவும் என்ற அர்த்தத்திற்கு இந்த அக்கிலத் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு ஒரு விளக்கமாக போட்டு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்துல இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா, நீ சாப்பிட்டு விட்டு நீ தண்ணீர் பானத்தை குடித்து விட்டு அல்லாஹ்வை நீ ஹம்து செய், உன்னை அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்ளக்கூடியவனா இருப்பான் அப்படின்னு தான் இந்த ஹதீஸ்ல ஒரு விஷயத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வராங்க. அப்போ அந்த திருப்தி என்பது இந்த சாதாரணமான ஒரு நன்றி செலுத்தும் விஷயத்துல தனக்கு உணவு கொடுத்த, தனக்கு தண்ணீர் பானத்தை கொடுத்த அந்த ரப்புக்கு நன்றி செலுத்துவதன் மூலமாக அல்லாஹுடைய அந்த பொருத்தம் கிடைக்கின்றது என்று சொன்னால், இதன் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தமும் நன்மையும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு என்பதாக தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வராங்க. அப்போ நன்மையை எளிதாக பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு வழியாக நமக்கு அமையக்கூடியதாக இருக்கு. இந்த வழிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எளிதாக நமக்கு எளிமைப்படுத்தி தந்திருக்காங்க, அப்போ காட்டி தந்திருக்காங்க. அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்படக்கூடியதாக இருக்கு. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி அல்லாஹ் திருப்தி கொள்வான் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக நமக்கு இருக்கின்றது. அப்ப பாருங்க, இதோட நூற்றி நாற்பதாவது ஹதீஸு நிறைவு செஞ்சாச்சு, அல்ஹம்துலில்லா. இப்போ இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸை பற்றி நாம் பார்ப்போம். அப்போ ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்ல இது நூத்தி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸ் வரிசை பிரகாரம். அல் ஹாமிசு அல் அஷூரூன், இன்னும் இது இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இருக்கு. இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய பாடத்தினுடைய ஹதீஸினுடைய வரிசையில இது இருபத்தி ஐந்தாவது ஹதீஸ் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் இது இந்த பாடத்தினுடைய இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய அந்த ஹதீஸிலேயே இது இறுதியான ஹதீஸாகவும் இருக்கு என்பதை விளங்கிக்கணும். இப்ப பாருங்க, இந்த ஹதீஸானது யாரை தொற்று அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் அபி மூசா ரதியல்லாஹு அன்ஹு, அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸு அமைகின்றது என்பதை சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் அவங்க அறிவிக்கிறாங்க. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கால, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னாங்க? அலா குல்லி முஸ்லிமின் ஸதகத்துன், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் சதக்கா என்பது கடமையானதாக இருக்கின்றது. அப்போ இந்த உலகத்துல முஸ்லீம்னு யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த எல்லா முஸ்லிம்களின் மீதும் சதக்கா தர்மம் என்பது கடமையானதாக இருக்கு. அப்போ அவர் வாழ்நாள்ல தர்மம் செய்கிறது என்பது அவருக்கு ரொம்ப கடமையான விஷயம். அவர் ஒரு முறையாவது சதக்கா செய்தவராக இருக்கணும். நம்ம கையில இருந்து ஏதாவது ஒரு தர்மமாக கொடுத்த ஒரு விஷயமாக இருக்கும். ஒரு ஒரு ரூபாயாச்சும் ஒருத்தவர் தர்மமாக கொடுத்திருக்க வேண்டும். அப்படி கொடுப்பது அந்த முஸ்லீமுக்கு கடமை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால, அப்போ அவர்கள் கேட்டார்கள், யாரு? இந்த மு அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி கேட்டாங்க, அரைத்த, நீங்கள் செய்தி அறிவித்து தாருங்கள் யா ரசூலல்லாஹ், இல்லம் எஜித், அவர் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன என்பதை நீங்கள் எனக்கு செய்தி அறிவித்து தாங்க. அப்போ சதக்கா கொடுக்கறதுக்கு பொருளாதாரத்தினாலேயோ இல்ல உடலுடைய அந்த சக்தியினாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் சக்தி பெறல, அவரு அந்த தர்மத்தை அவர் பெற்றுக்கொள்ளவில்லை, தர்மத்தை கொடுப்பதற்கு அவர் வசதி படைக்கவில்லை என்று சொன்னா அவர் என்ன செய்ய வேண்டும் யார் ரசூலல்லாஹ் என்பதாக அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஅமலு பியதைஹி, அவனுடைய இரு கரங்களை கொண்டு அவன் வேலையை செய்வான், அவன் உழைப்பான். ஃபயன்ஃபஉ நஃப்ஸஹு, எனவே அவனுடைய நஃப்ஸை அவன் புரோஜனமாக்குவான். அப்போ அவனுடைய தனக்கு தேவையான விஷயத்தை அவன் புரோஜனமாக்கிக் கொள்வான், தன் தானும் பயன்பெற்றுக் கொள்வான். வயதஸத்தகு, இன்னும் அவன் சதக்காவாக கொடுப்பான், இன்னும் அவன் தர்மம் செய்வான் என்பதை ஸல்லல்லாஹு சொன்னாங்க.
அப்போ ஒருத்தவன் காசால வசதி படைக்கல, அவன் சதக்கா கொடுக்கறதுக்கு வசதி இல்லைன்னு சொன்னா அவன் தன்னுடைய கை கொண்டு அவன் உழைக்கட்டும். கை கொண்டு அவன் உழைச்சி அவன் அந்த உழைப்பிலிருந்து அவனும் புரோஜனம் பெற்றுக்கொள்ளட்டும். இன்னும் அவன் பிறருக்கும் சதக்காவாக தர்மமாக அதை அவன் கொடுத்து கொள்ளட்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொன்னார்கள். கால, அப்போ அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், அரஐத்த இல்லம் யஸ்ததிஅ, அவர் சக்தி பெறவில்லை என்றால் எனக்கு நீங்கள் செய்தி அறிவித்து தாருங்கள். அப்போ அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, அப்போ அதற்கும் அவர் சக்தி பெறலை யார சொல்லலாம், அவருக்கு உடல் வலிமை இல்லைன்னு வச்சுக்கலாம், உடல் வலிமை இல்லை, அவரால் உழைக்க முடியல, தன்னை கொண்டே தனக்கு புரோஜனம் அளிக்கக்கூடியவராக அவர் இல்லை அப்படின்னு அவர் இயலவில்லை என்று சொன்னால் என்ன செய்கிறது யார சொல்லலாம், அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதாக கேட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஈனு, அவர் உதவி செய்வார், தல் ஹாஜதி, தேவையுடையவர்களுக்கு உதவி செய்வார்கள். எப்படிப்பட்ட தேவையுடையவர்கள்? அல் மல்ஹூஃப, மல்ஹூஃபுனா கவலையாக்கப்பட்டவர்கள், துக்கமாக்கப்பட்டவர்கள், அப்படிப்பட்ட அந்த தேவையுடையவர்களுக்கு அவர் உதவி செய்யட்டும், அவர் உதவி செய்வார். அப்ப கவலையாகப்பட்டவர்னா எப்படி? வாழ்க்கையில ரொம்ப சோகத்தால சோகமான ஒரு வாழ்க்கை ஏற்பட்டு அவர் கவலை கொண்டவராக இருப்பார் இல்லையா? அதாவது அவங்க உம்மா அப்பா வஃபாத்தாக இருக்கலாம், அவருக்கு துணைக்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம், தன்னுடைய சொந்தங்களால் அவர் கைவிடப்பட்டு இருக்கலாம், அவர் ஏதாவது ஒரு அநீதம் செய்யப்பட்டதன் மூலமாக அவர் கவலை கொண்டு அதில் அவர் ஆழ்ந்த ஒரு இரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறான். அப்படிப்பட்ட தேவையுடையவங்கள இருப்பாங்களா இல்லையா? காசு தேவையுடையவர்களா இருப்பாங்க, பணம் தேவையுடையவர்களா இருப்பாங்க, இல்லை அவருக்கு ஆதரவு தேவையா இருக்கும், இல்லை அவருக்கு சாப்பாடு தேவையா இருக்கும், ஏதாவது ஒரு தேவை இருக்குமா இல்லையா? அப்போ அந்த தேவைகளை அந்த தேவையுடைய அந்த நபர்களுக்கு அவர் உதவி செய்யட்டும். ஒண்ணு பணத்தால உதவி செய்யட்டும், அப்படி பணமால முடியலையா அவருக்கு அவர் ஆதரவு கொடுக்கட்டும், அப்படி ஆதரவு கொடுக்க அவர் முடியலையா அவருக்கு ஏதாவது ஒரு வேலை உணவு கொடுக்கட்டும், உணவும் முடியலையா அவருக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவையிலிருந்து ஏதாவது ஒன்றையாவது அவர் நிறைவேற்றிக் கொள்ளட்டும். அப்படி அந்த தேவையுடையவர்களுக்கு அவர் உதவி செய்யட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ கால அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மீண்டும் கேட்டார்கள், அரஐத்த, எனக்கு நீங்கள் செய்தி அறிவித்து தாருங்கள், இல்லம் இஸ்தத்யா, அவர் சக்தி பெறவில்லை என்று சொன்னால், அவர் அதற்கும் சக்தி பெறல, அதுவும் அவருக்கு இயலாத ஒரு காரியமாக இருக்கின்றது யார சொல்லலாம்.
அப்படி தேவையுடையவர்களுக்கு அவரு உதவி செய்யக்கூடியவரா அவர் இல்லை. ஏன்னா தனக்கே அவர் உதவி செய்யறதுக்கு அவரால் முடியல. இப்ப பிற மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னா அதற்கும் வசதி வேணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயமும் அவருக்கு இல்லை யார சொல்லலாம் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்ய வேண்டும் யார சொல்லலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஅமுரு பில் மஅரூஃபி, நன்மையான காரியங்களை கொண்டு அவர் ஏவட்டும், அவர் ஏவுவார். அவ் அல்லது அல் ஹைரி, அல்லது நலவான காரியத்தை கொண்டு அவர் ஏவுவார். இப்போ நன்மையை பெற்று தரக்கூடிய காரியமோ இல்ல ஒரு உலகத்துல பொதுவாக நல்லதாக விஷயமாக நலவாக என்னென்ன விஷயம்லாம் இருக்குதோ அந்த விஷயத்தெல்லாம் கொண்டு அவர் ஏவி கொள்ளட்டும், பிற மக்களுக்கு ஏவட்டும். இது நன்மையான காரியம்பா, இதன் பக்கம் நீங்கள் வாருங்கள், இந்த நன்மையை நீங்கள் விரைந்து செய்யுங்கள், இந்த நலவான காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், இதன் மூலமாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகளை வழங்கக்கூடியவனா இருக்கிறான். அப்படின்னு அவர் பிறர் மக்களுக்கு ஏவி தரட்டும், பிற மக்களுக்கு அவர் ஏவட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால, அப்போ அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் கேட்டாங்க, அரைத்த இல்லம் யஃஅலு இல்லம் யஃஅல், அந்த செயலையும் அவர் செய்யவில்லை என்றால் எனக்கு நீங்கள் செய்தி அறிவித்து தாருங்கள் யா ரசூலல்லாஹ். இப்போ பிற மக்களுக்கு அவரு அந்த நலவை கொண்டு நன்மையான காரியத்தை கொண்டு எத்தி வைக்கக்கூடியவராகவும் அவர் இல்லை, அந்த ஏவக்கூடியவராகவும் அவர் இல்லைன்னு சொன்னா அவர் என்ன செய்யணும் யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்ட பொழுது கால, அதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யும்சிகு, அவர் தடுத்துக் கொள்வார், அனி ஷர்ரி, தீங்கான காரியத்தை விட்டும் தடுத்துக் கொள்வார். இப்ப இன்னஹா, நிச்சயமாக அதுவே சதகத்துன், தர்மமாக இருக்கின்றது. அப்போ நன்மை அவர் ஏவ முடியலையா, தீமையான காரியத்தை கொண்டும் அவர் தன்னை தடுத்துக் கொள்வார். தீங்கான காரியங்களை கொண்டும் அவர் செய்யாமல் அதில் தவிர்த்து கொண்டு அதில் அவரை தடுத்து கொள்ளக்கூடியவராக இருப்பார். இந்த ஒரு செயலே அவருக்கு தர்மமாக அமையக்கூடியதாக இருக்கு. அவருக்கு இதுவே சதக்காவாக அவருக்கு அமையக்கூடியதாக இருக்கும். அதனால் இதை அவர் சதக்காவாக எடுத்துக்கொள்ளட்டும், இந்த விஷயத்தை அவர் செய்யட்டும், இதன் மூலமாக அவருக்கு நன்மை கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் பொறுமையாக அவர்கள் பதில் கொடுத்தார்கள் என்ற இந்த செய்தியை, இந்த விஷயத்தை இந்த ஹதீஸ்ல நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையான பாதைகள் வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கிட்டத்தட்ட அந்த அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்ட கேள்விக்கு ஒவ்வொன்றாக அவர்கள் பதில் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இந்த நன்மையான காரியத்தை அவர் செய்யட்டும், முதலாவதாக அவர் சதக்கா கொடுக்கட்டும் சொன்னாங்க. அப்படி இல்லையா அவர் உழைத்து அவர் ஏதாவது சதக்கா கொடுக்கட்டும், இல்லைன்னா அதுக்கும் அவர் சக்தி பெறலையா ஏதாவது ஒரு தேவையுடையவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணட்டும், அவர் உதவி செய்யட்டும். அதற்கும் முடியலையா நன்மையான காரியத்தை எத்தி வைக்கட்டும், அதற்கும் முடியலையா தீமையான காரியங்களை அவர் தடுத்து கொள்ளட்டும் என்பதாக இப்படி ஐந்து விஷயங்களை அந்த அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அந்த ஐந்து விஷயமுமே நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழியாக இருக்குது. அப்போ இந்த எல்லா காரியத்தையும் செய்வதன் மூலமாக ஒருவன் அந்த நன்மையான அந்த விஷயத்தை நன்மையை அவன் பெற்றுக்கொள்ளக்கூடும். இது ஒரு எளிய வழி என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து காட்டியதன் மூலமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி தீங்கை விட்டும் தடுத்து கொள்ளட்டும் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்துல இந்த நூற்றி நாற்பதாவது ஹதீஸும் இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸையும் நாம் பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லா. இந்த ஹதீஸோட இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸோட இந்த பாடம் என்பது நிறைவு செய்யப்படுகின்றது. அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல இருந்து இந்த பதினான்காவது பாடமான இந்த பாடத்தை குறித்தான அந்த விஷயங்களையும் அதில் இடம்பெறக்கூடிய ஆயத்துக்களையும் அதில் இடம் இடம்பெறக்கூடிய ஹதீஸுகளையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.